பேச்சுத்தமிழும் எழுத்துத் தமிழும். மொழி மக்களின் எண்ணங்களை வெளிப்படுத்திக் காட்டவும் அவைகளை புரிந்து கொள்ளவும் பயன்படக்கூடிய ஒரு முக்கிய கருவி. எண்ணங்களை வெளிப்படுத்த பேச்சு ஆற்றலும் பேசியதை புரிந்து கொள்வதற்கு கேள்வி ஞானமும் தேவைப்படுகிறது. ஆகவே உண்மையான மொழி என்பது பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே ஆகும். பேசியதையும் கேட்டதையும் போற்றி பாதுகாப்பதற்கு எழுத்து முறையும் படிக்கும் பயிற்சியும் தேவைப்படுகிறது. பேச்சு மொழி, கேள்வி மொழி, எழுத்து மொழி, படிப்பு மொழி என்று மொழிகளை பல வகைகளாக பிரித்து ஆராயலாம். இவைகளுக்கு மேலாக எண்ணப்படுவது எண்மொழி என்றும், நினைக்கப்படுவது நினைவு மொழி என்றும், கனவு காண்பது கனவு மொழி என்னவும் மொழிகளாகவே இவை யாவும் மொழிகளாகவே கருதப்படுகின்றன. முதன் முதலில் மக்கள் மொழியை பேச கற்றபோது பிற உயிரினங்களைக் காட்டிலும் பல படி முன்னேறினர். அதே மக்கள் பேச்சு மொழியை எழுத்திலே வடித்த பொழுது மேலும் சில படி உயர்ந்து விட்டனர். ஏட்டிலோ எழுதி பாதுகாத்து வாழ்க்கையில் வளம் பெற்ற மக்கள் அச்சுப்பொறி வந்தவுடன் விரைந்து முன்னேறினர். பேச்சு மொழியை விட எழுத்து மொழி ஆற்றல் மிகுந்ததாக இருந்தது. காலத்தால் அழியாததாக காணப்பட்டது. எனவேதான் எழுத்து மொழி காலத்தையும் இடத்தையும் கடந்து வெற்றி பெற்றுவிட்டது என்று சொல்லலாம். மனிதனால் வெல்ல முடியாத மரணத்தை, அழிவை மொழி வென்றுவிட்டது என்று சொல்லலாம். எழுத்து மொழியின் ஆற்றல் காலப்போக்கில் மறைந்து போவதும் மாறி அமைவதுமான இயல்பு பேச்சு மொழிக்கு உண்டு. எழுதப்படுகின்ற மொழியும் இத்தகைய இயல்புடையதுதான் என்றாலும் பேச்சு மொழியை விட ஓரளவிற்கு நிலை பெற்று நிலைபேற்று தன்மை எழுத்து மொழிக்கு உண்டு. ஒரு மொழி காலப்போக்கில் வழக்கிழந்து போனாலும் அந்த மொழியில் இயற்றப்பெற்ற இலக்கியங்கள் அந்த மொழியின் தன்மையை அழியாமல் பாதுகாத்து வைக்கின்ற ஆற்றலை காண முடிகிறது. புலன்களால் உணரப்படும் குறியீடுகள், வரி வடிவமான குறியீடுகள், தொட்டறியும் குறியீடுகள் ஆகியவற்றை மொழி பெற்றிருக்கிறது. புலன்களால் உணரப்படுவது அடிப்படை. கேட்கப்படுவதற்கு ஒலி வடிவமான குறியீடு நமக்கு தேவைப்படுகிறது. இதனை வரி வடிவமான குறியீடுகள் என்று சொல்லுகின்றோம். கண்களுக்கு புலன் இல்லாதவர்க்கும் தொட்டறியும் குறியீடுகளால் அமைந்த மொழியும் உண்டு. பார்வையற்றவர்கள், மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தப்படும் பிரெயில் மொழி தொட்டறியும் மொழியாகும்.
கற்றவர்களே மொழி ஆராய்ச்சியில் ஈடுபட முடியும். முதன் முதலில் மொழி ஆராய்ச்சியில் ஈடுபட்டவர்கள் எழுத்து வடிவம் பெற்ற இலக்கியங்களை மட்டுமே தம் ஆய்வுப் பொருளாக மேற்கொண்டனர். பேச்சு மொழி என்பது இழிந்த மொழி, உயர்ந்தோரால் பேசப்படாத மொழி, சான்றோரால் ஏற்றுக்கொள்ள முடியாத மொழி, ஆய்வுக்கு உட்படாத மொழி என்றெல்லாம் ஆய்வாளர்கள் தவறாகவே கருதினர். அதன் விளைவு தவறும் தடுமாற்றமுமே மிஞ்சின. ஆய்வாளர்கள் எதிர்பார்த்த பயன் கிடைக்கவில்லை. பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் உள்ள தொடர்பு, இருவர் எதிர் எதிரே நின்று பேசும் பொழுது ஒருவர் கருத்தை மற்றவருக்கு தெளிவாக புலப்படுத்தக்கூடிய சிறந்த கருவி மொழியே ஆகும். பேச்சு மொழிக்கு துணையாகத்தான் எழுத்து வடிவிலே அமைந்த இலக்கியங்களும் கட்டுரைகளும் தோன்றியுள்ளன. பேச்சு மொழிதான் ஆராய்ச்சியின் வேர் என்ற உண்மையை பின்னாளில் மொழி ஆய்வாளர்கள் ஒப்புக்கொண்டனர். பேச்சு மொழியின் துணைக்கருவிதான் இலக்கியம், கல்வெட்டுக்கள், செப்பேடுகள், கடிதங்கள் முதலியன என்பதால் பேச்சு மொழியை ஒருவரின் உடலாகவும் எழுத்து மொழி அவரின் படமாகவும் கருதலாம். ஆகவே மொழி ஆராய்ச்சிக்கு எழுத்து மொழி எவ்வளவு பயன்பட்ட போதிலும் பேச்சு மொழியே முதன்மை இடத்தை பெற்றுள்ளது. பேசுவோர் இருவர் நேருக்கு நேர் நின்று உரையாடுகின்ற போது மொழியின் உண்மை நிலை வெளிப்படுவது போல் எழுதுவோர் பேசுவோர் ஆகியோருக்கு இடையே மொழியின் உண்மை இயல்பு ஓரளவுத்தான் வெளிப்படுத்த முடியும் என்பது ஆய்வாளருடைய துணிவு. எனவே உண்மையான மொழி ஆராய்ச்சிக்கு பேச்சு மொழியையே அதிகமாக பயன்படுத்தப்பட வேண்டும். பேச்சு மொழியும் எழுத்து மொழியும் ஒன்றே. சில மொழிகளில் பேச்சு மொழியும் எழுத்து மொழியும் வேறு வேறாக இருந்தாலும் இரண்டும் ஒன்றே என்று மொழி அறிஞர் வென்றியோ கருதுகின்றார். பேச்சு மொழி ஓடும் ஆறு போன்றது, எழுத்து மொழி அந்த ஆற்றில் மிதக்கும் பனிக்கட்டி போன்றது என்று எடுத்து காட்டுகின்றார். பனிக்கட்டி நீரின் மீது மிதந்தாலும் நீரால் உருவாகியதுதானே. குளிர் மிகுதியானால் குளிர்ந்து பனிக்கட்டியாகி விடுகிறது. சூரிய ஒளிபட்டால் அது மீண்டும் நீராக உருகி ஆற்றோடு கலந்து விடுகிறது என்று அவர் அதனுடைய இயல்பை கூறுகின்றார். இத்தகைய இயல்பு உடையவைத்தான் பேச்சு மொழியும் எழுத்து மொழியும். பேச்சு மொழி கற்றறிந்த புலமை உடையோரால் எழுத்து மொழியாக இலக்கிய மொழியாக மாறுகிறது. பிரெஞ்சு மொழியில் பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் வேறுபாடு உண்டு. சீன நாட்டு இலக்கிய மொழி பேச்சு மொழிக்கு மாறாக உள்ளது. அரபு மொழியிலும் இவ்வாறான நிலையைத்தான் நாம் பார்க்கின்றோம்.
பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் உள்ள வேறுபாடுகள். பேச்சு மொழி உள்ளத்து உணர்ச்சியின் தூண்டுதலால் இயல்பாக தானே வரும் மொழி. எழுத்து மொழி அறிவின் முயற்சியால் ஒழுங்கு செய்து அமைக்கப்படும் மொழி. பேச்சு மொழி பெய்த மழை நீர் திரண்டு வெள்ளமாக ஓடி வருவதைப் போன்று பேசுவோரின் உணர்ச்சியை முழுவதும் வெளிப்படுத்தி காட்டக்கூடிய தன்மை வாய்ந்தது. ஓடி வந்த வெள்ளப்பெருக்கினை அணை கட்டி தேக்கி வைத்து பின்னர் வாய்க்கால்களில் விடப்படுவது போன்ற உணர்ச்சி நிறைந்த பேச்சு மொழியை ஒழுங்குபடுத்தி தேர்ந்த சொற்களை அமைத்து எழுவாய், பயனிலை, செயப்படுபொருள் முதலிய தொடரமைப்பு முறையை முற்றிலும் கருத்தில் கொண்டு அமைக்கப்படுவது எழுத்து மொழியாகும். பேச்சு மொழியில் எழு பேச்சு மொழியில் பேசுவோரின் மனதில் உள்ள உணர்ச்சி முதலில் வெளிப்படுகிறதோ அதற்குரிய சொல்லே முதலில் வெளிப்படும். ஆகவே பேச்சு தமிழில் சொற்கள் மனம் போன போக்கில் அமைகின்றன என்று சொல்லலாம். பேச்சு மொழி இலக்கண கூறுகளை மாற்றி அமைக்கும் ஆற்றல் பெற்றது. எழுத்து மொழி இலக்கண கூறுகளை போற்றி பாதுகாக்கும் இயல்புடையது என்று சொல்லலாம். தொடர் அமைப்பில் பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் மிகுதியான வேறுபாடு உண்டு. பேச்சு மொழியில் பேசுவோரின் உள்ள குறிப்பே முதலிடம் வகிக்கின்றது. பேசுவோர் தம் எண்ணம் முழுவதையும் உணர்த்திவிட வேண்டும் என்கின்ற கருத்திலேயே செயல்படுகின்றார். அந்த நிலையில் பேசுகின்ற பேச்சு மொழியின் தொடரும் அதற்கேற்பவே அமையும். பொதுவாக பேச்சு மொழியின் தொடர் சுருங்கியது, எளிமையானது, நேரானது, இயற்கையானது, தெளிவானது. ஆனால் எழுத்து மொழியின் தொடரமைப்பு முற்றிலும் இதன் இதற்கு மாறுபட்டது. எழுத்து மொழியில் கருத்துக்கு மட்டுமே இடம் உண்டு. எழுதப்படுகின்ற தொடருக்கும் பேசியவரின் உணர்ச்சிக்கும் இங்கு எந்தவித தொடர்பும் இல்லை. பேசியவரின் கருத்தினை வைத்துக்கொண்டு பேச்சு மொழியில் உணர்ச்சி மிகுதியால் கொட்டப்பட்ட கடுமையான சொற்களை நீக்கி எழுவாய் பயனிலை பார்த்து தக்க உருபுகளை கொடுத்து திருத்தி அமைப்பர். இதனால் எழுத்து மொழியின் தொடர் நீண்டதாகவும் செயற்கையானதாகவும் அமையும். பேச்சு மொழி குறிப்பிட்ட இடத்தில் வாழும் மக்களை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டுமே பிணைத்து வைக்க முடியும். எழுத்து மொழி மக்களை என்றும் பிணைத்து நிற்கும் ஓர் சக்தியாக விளங்கக்கூடியது. பேச்சு மொழியானது அதனை அறிந்த சிறு பகுதியினருக்கு மட்டுமே பயன் தந்து அவர்களிடையே மட்டும் வளம் பெறும். ஆனால் எழுத்து மொழியோ எல்லோருக்கும் பயன் தந்து உலகம் முழுவதும் உள்ள ஒரு குடும்பமாக திகழக்கூடியதாக இருக்கும்.
சுருங்கிய நேரத்தில் குறைந்த அளவு மூளை உழைப்பால் பேச்சு மொழி அமைகின்றது. மூளை அதிக நேரம் அமைதியாக சிந்தித்து எழுத்து மொழி வடிவான இலக்கியங்களை வாக்கியங்களை உருவாக்குகின்றன. தனிநிலையில் அமைந்த ஆங்கில மொழியில் உள்ள பேச்சு மொழி, எழுத்து மொழி ஆகிய இரண்டையும் ஆராய்ந்த மீடர் என்னும் மொழி அறிஞர் பேச்சு வாக்கியம் சராசரி மூன்றரை சொற்கள் உடையது என்றும் எழுத்து வாக்கியம் சராசரி ஆறரை சொற்கள் உடையது என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஒட்டுநிலை மிகுந்த தமிழ் மொழியில் பேச்சு வாக்கியம் சராசரி இரண்டு சொற்களை உடையது என்றும் எழுத்து வாக்கியம் நான்கு அல்லது ஐந்து சொற்களை உடையது என்றும் கூறலாம் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். பேச்சு மொழியினுடைய வெற்றி. பேச்சு மொழி, இலக்கிய மொழி ஆகியவற்றின் இலக்கண கூறுகளை ஆராய்ந்து பார்த்தால் பேச்சு மொழியின் இலக்கண கூறுகள் வெற்றி அடைந்திருப்பது நமக்கு தெரிய வருகிறது. எடுத்துக்காட்டாக வெறும் பெயர் சொல்லாக வழங்கும் மரம், ஆடு, மாடு முதலியவற்றை ஒருமை என்றும், கல்விகுதி சேர்ந்த மரங்கள், ஆடுகள், மாடுகள் முதலியவற்றை பன்மை என்றும் இலக்கணம் இயம்புகிறது. ஆனால் பேசும் பொதுமக்களோ பத்து மரம், எட்டு மாடு, எட்டு ஆடு என்று கல்விகுதி சேர்க்காமலே பன்மை பொருளை வழங்கினர். பொதுமக்களின் முறையே மொழியில் வேரூன்றி நின்றதைக் கண்ட தொல்காப்பியர் அஃறிணை பெயர்ச்சொற்கள் பன்மை பொருளை உணர்த்தும் பொழுது கல்விகுதி பெற்று நிற்றலும் உண்டு, பெறாமல் வருதலும் உண்டு என்பதை உணர்ந்துதான் கல்லொடு சிவனும் அவ்வியற் பெயரே கொள்வழி உடைய பல்வழி சொற்கே என்றார். ஆகவே பேச்சு மொழி செல்வாக்கு மிகுந்தது என்பதும் அதன் செல்வாக்கு மொழியின் இலக்கணத்திலும் இடம்பெற்று விட்டது என்பதும் தெளிவாகின்றது. பேச்சுத்தமிழ், எழுத்துத்தமிழ் வேறுபாடுகள். நமது தாய்மொழியாகிய தமிழ்மொழி ஒரே நிலையில் வழங்கப்பெறுவதில்லை. இதுதான் தமிழ் என்று வரையறுத்து சுட்டிக்காட்ட இயலாதவாறு பல வகையாக வேறுபட்டு வழங்கப்படுகிறது. இதனை பேச்சுத்தமிழ், எழுத்துத்தமிழ் என்றே பாகுபடுத்தி ஆராய்கின்றோம். எழுத்துத் தமிழை பத்திரிகை தமிழ், கடிதத் தமிழ், இன்றைய உரைநடை தமிழ், பழைய இலக்கிய தமிழ் என்று பலவாறாக வேறுபடுத்துகின்றோம். இலக்கிய தமிழை மேலும் சங்ககால தமிழ், இடைக்கால தமிழ், காவிய தமிழ், உரையாசிரியர் தமிழ் என்று பாகுபாடு செய்கின்றோம். பேச்சுத் தமிழில் உள்ள பகுப்புகளே ஏராளம். பேச்சுத்தமிழ் எங்கும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. மாவட்டம், ஊர், இனம், தெரு ஆகிய பல நிலைகளில் பேச்சுத் தமிழானது மாறுபடுகிறது.
இன்றைக்கு ஒரே குடும்பத்தில் உள்ள கணவனின் பேச்சுத் தமிழுக்கும் மனைவியின் பேச்சுத் தமிழுக்கும் இடையே கூட வேறுபாடுகள் உள்ளதை காண முடிகிறது. பாண்டிய நாட்டுத் தமிழும் சோழ நாட்டுத் தமிழும் பொதுவாக தமிழ் என்று அழைக்கப்பட்டாலும் அதன் சிறப்பு கூறுகளை ஆராயும் பொழுது வேறுபட்டு வந்துள்ள வரலாற்றை நாம் அறிகிறோம். இன்று அரசாங்க வேறுபாடுகள் இல்லை என்றாலும் பழைய பிரிவுகளின் விளைவால் நேர்ந்த மாறுதல்கள் அடியோடு மறையவில்லை. திருநெல்வேலி தமிழ் என்றும் தஞ்சாவூர் தமிழ் என்றும் வேறுபடுத்தி கூறும் நிலைமை இன்றும் உள்ளது. பிற நாட்டு மக்களின் கலப்பு மிகுதியாக உள்ள சென்னை முதலான பகுதிகளில் வேறுபாடு வளர்ந்துள்ளதை காண முடிகிறது. இவ்வாறு இன்றைக்கு மதுரைத் தமிழ், நெல்லைத் தமிழ், குமரித்தமிழ், சென்னைத் தமிழ், கோவைத் தமிழ், தஞ்சைத் தமிழ், வேலூர் தமிழ் என்று மாவட்ட அளவிலே தமிழ் மொழியானது மாறுபட்டு நிற்கிறது. பேச்சு மொழி, எழுத்து மொழி என்னும் பாகுபாட்டினை கடந்து ஒரு மொழியில் காலம் காலமாக இருந்து வரும் அடிப்படை அமைப்பே இலக்கணம் எனப்படும். இந்த இலக்கணம் தனி ஒருவரால் உருவாக்கப்படுவதில்லை. ஒரு மொழியின் தொடர் அமைப்பினை நம் முன்னோர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளும் பொழுது ஒரு தொடரின் முதலில் அமையும் சொல் இவை, இடையில் இடம்பெறுகின்ற சொல் இவை, ஈற்றிலே நின்று இயைந்து பொருள் கொடுக்கும் சொல் இவை என எண்ணி பார்க்கவில்லை. ஒரு தொடரில் சொற்கள் இணையும் இயைபு, மாற்றங்கள் ஆகியவற்றையே நாம் இயல்பாக கற்கின்றோம். நகர மக்களும் நாட்டுப்புற மக்களும் பேச்சு மொழி இலக்கண அமைப்பில் வேறுபாடு இல்லை எனவே வென்றியோ கருதுகிறார். கற்றவர்கள் எனது குரு, அவள் ஒருவள் என்று எழுதினாலும் பேசினாலும் கல்வி அறிவு மிகுதியாக பெறாத கிராமப்புற மக்கள் என் குரு, அவள் ஒருத்தி என்னும் வழக்கினை, இலக்கண அமைப்பினை அவ்வாறே பேசுகின்றனர், மாற்றி பேசுவதில்லை என்று சொல்லலாம்.